Hi, hello, welcome back to our channel Nit Digi Media YouTube channel.
நம்ம பூமி, நம்ம தமிழ், நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தொகுப்புல நம்ம ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை பத்தி தான் பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். எனக்கு விநாயகரை பிடிக்குது, சிவனை பிடிக்குது, பெருமாளை பிடிக்குது, அம்பாளை பிடிக்குது அப்படிங்கும் போது எனக்கு இஷ்ட தெய்வத்தை நான் யாரா ஏத்துக்கிறேனோ அவங்களுக்கு வழிபாடு தொடர்ந்து செய்யறதன் மூலமா பல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதையும் தாண்டி உங்களுக்கு எல்லா நல்லதுமே நடக்கணும் அப்படின்னு நினைச்சா ஒரு வழிபாடானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றது. இதுவரையிலும் நீங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலைனாலும் தயவு செய்து இனிமேலும் குலதெய்வ வழிபாட்டை முறையா கடைபிடித்து வாருங்கள் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இப்ப அதோட முக்கியத்துவத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா உங்க குலத்தை தழைய வைக்கக்கூடிய வழிபாடு அப்படின்ட்டு நம்ம பெருமையா சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா, இந்த குலதெய்வ வழிபாட்டுல நிறைய பேத்துக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடும். அதுக்கெல்லாம் உதாரணமா நான் சில விஷயத்த சொல்லிட்டு நம்ம குலதெய்வ வழிபாட்டு முறைக்கு நம்ம போலாம். கருவூரார் சித்தர் அப்படின்ட்டு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வரலாற படிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். போகர் கிட்ட போயிட்டு கருவூரார் தன்னை சீடனா சேர்த்து கொள்ளும்படி வேண்டுகிறார். அப்ப போகர் என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னோட குலதெய்வம் அம்பாள் தானே, நீ அவங்கள முறையா வழிபட்டுக்கிட்டு வர்றதானே, நீ போய் தொடர்ந்து அந்த அம்பாள் வழிபாட்டை பண்ண அப்படின்னா உனக்கு எல்லா சித்துக்களும் கை கூடும் அப்படின்ட்டு சொல்றார். அதேபடி கருவூராரும் என்ன பண்றாருன்னா தன் குலதெய்வமான அம்பாளை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வர்றார். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஞானமும் கிடைக்குது, எல்லா சித்துக்களும் கை கூட பெறுது அப்படின்ட்டு அவரோட வரலாறுல குறிப்பிடப்படுது. சரி, அப்படி இருக்கும் போது இந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம எப்படி மேற்கொள்ளணும்னு உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் என்ன தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து எறியணும்னு நினைச்சீங்கன்னா உங்க குலதெய்வ வழிபாடை முறையா பண்ணினாலே போதும், நம்ம வேற எதுவும் பண்ண தேவையில்லை. குலதெய்வ வழிபாட்டை தாண்டி இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது அதுக்கு மேல்படியில வரக்கூடியது. ஆனா அடிப்படையில நம்ம குலதெய்வத்தை மறந்துடக்கூடாது. அல்லது ஏதாவது திருட்டு போய்கிட்டே இருக்கு, இல்ல அங்க இருக்கவங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் வந்துகிட்டே இருக்கு, வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, திருமணமானது தடைப்பட்டு போய்கிட்டே இருக்கு, தொழில் வியாபாரத்துல பாத்தீங்கன்னா நஷ்டமா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, இப்படி பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னா நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், உங்க குலதெய்வ வழிபாட்டுல ஏதோ குறை வச்சிருக்கீங்க அப்படின்னு. குறைனா சாமிக்கு போய் அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படிங்கறதெல்லாம் குறையில்லை. நீங்க உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு முறையா வழிபாடு செய்யல அப்படிங்கறத அந்த இடத்துல குறையா சொல்லப்படுது. அப்ப குலதெய்வம் தன்னை வழிபடணும்னு எதிர்பார்க்கிறாங்களா அப்படின்னா நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு வந்தது ஒன்னும் கிடையாது. இப்ப நம்மளை நம்ம அப்பா அம்மா வளர்க்குறாங்க.
நம்ம பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுறோம், தனி கொடுத்தனும் அப்படின்ட்டு ஒண்ணு போனாலும் அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு நம்ம மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? என்னை வந்து என் குழந்தை பார்க்கணும், என் பையன் பார்க்கணும்னு. அதே மாதிரிதான் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது. நம்ம முன்னோர்களால சரிவர கடைபிடிக்கப்பட்டு வந்த அந்த குலதெய்வ வழிபாட்டை நாமும் முறையா செஞ்சோம்னா நமக்கு அந்த குலதெய்வமானது முறையான அனுகிரகத்தை செய்து நம்மளுக்கு வரக்கூடிய தடைகளிலிருந்து காப்பாற்றி விடுவார்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு சைவ குலதெய்வமா இருக்கும், சில பேருக்கு அசைவ சாப்பிடக்கூடிய குலதெய்வமா இருக்கும். இந்த மாதிரி பல வகையில மாறுபடுது. இதுல வந்துட்டு இதை மாத்திக்குங்க அதை மாத்திக்குங்க எல்லாம் கிடையாது. உங்க முன்னோர்கள் எதை கடைபிடித்து வந்தார்களோ அதையே நாம் கடைபிடிக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்களை மரணமே நெருங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் உங்க குலதெய்வத்தோட அனுமதி இல்லாம உங்ககிட்ட எதுவுமே நெருங்க முடியாது. அதனாலதான் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதாவது துர்க்காரியங்கள் நடைபெறுவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குலதெய்வம் உங்களுக்கு பல விதத்துல வந்துட்டு அதை எச்சரிக்கை பண்ற மாதிரி இருக்கும். சில பேத்துக்கு அபசகுணங்களா நடந்துகிட்டு இருக்கும். அப்ப மரணம் கூட உங்ககிட்ட வரணும் அப்படின்னா உங்க குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கினா தான் உங்களை நெருங்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு நடக்கின்ற நல்லவை யாவும் யார் மூலமாக நிகழும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்க குலதெய்வத்தின் மூலமா தான் எல்லா நல்லதுமே உங்களுக்கு நடக்கும். எந்த குடும்பம் குலதெய்வ வழிபாட்டை முறையாக கையெடுத்து செய்கிறார்களோ அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சியானது என்றும் குறைபாடில்லாமல் இருந்து கொண்டிருக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்திற்கு எக்காரணம் கொண்டும் எந்த ஆபத்தும் வருவதற்கு அந்த குலதெய்வம் விடமாட்டார்கள் அப்படிங்கிறதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு இதுவரையிலும் நீங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலைனாலும் இனிமேலும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சரி, நான் வந்துட்டு வார வாரம் போகணுமா, டெய்லியும் வழிபடணுமா? தினமும் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு பூஜை செய்தாலே போதுமானது. ஒண்ணு. அதே போல மாசம் மாசம் போக முடியும், பக்கத்துலதான் இருக்குன்னா மாசத்துக்கு ஒரு தடவை போகலாம். இல்லை என்னால அப்படியெல்லாம் போக முடியாது, ரொம்ப தூரத்துல எங்க குலதெய்வம் இருக்கு அப்படின்னா குறைந்தபட்சம் வருடம் ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு அங்க வழிபாடு பண்றது உங்களுக்கு மிக சிறந்த பலனை உண்டாக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு செய்தவர்கள் என்றும் குறைந்து போனதில்லை அப்படின்ட்டு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உங்க தொழில் நஷ்டமாயிட்டே இருக்கு, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்குன்னா குலதெய்வ வழிபாடை முறையா பண்ணி வாரம் ஒரு முறை வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்தை நினைத்து பூஜை செஞ்சு பாருங்க. எவ்வளவு பெரிய தடைகளா இருந்தாலும் அது அப்படியே தகர்ந்து போய்விடும் அப்படின்ட்டு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். சரி, இது வேற எந்தெந்த சிறப்பான நாள்கள் எல்லாம் பண்ணலாம்னா பெரும்பாலும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல வந்துட்டு குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதுவும் போக பெண் தெய்வமா இருக்க பட்சத்துல வந்துட்டு நீங்க பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. பொதுவா வந்துட்டு அமாவாசையில குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக சில விழா காலங்கள் இருக்கும், அந்தந்த நேரங்கள்ல வந்துட்டு குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவே உசித்தமான ஒன்று அப்படின்னு குறிப்பிடப்படுது.
என்னால இந்த கிழமையில எல்லாம் போக முடியாது, நான் சனி ஞாயிறு தான் வீட்டுல இருப்பேன், நான் என்ன பண்ணலாம்? சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்ணலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. சனிக்கிழமை போய் குலதெய்வ வழிபாடா, இது எப்படி அப்படின்ட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா, நேபாள்னு ஒரு கண்ட்ரியை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அங்க இருக்கிறதெல்லாம் இந்துக்கள். அங்க பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்தோட சனிக்கிழமை தான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க. நம்ம இந்து தர்மத்துல அதை குறிப்பிட்டு சொல்லப்படுது. ஆனா அது நம்ம காலப்போக்குல மறைந்து விட்டது. நீங்க அப்படி சனி ஞாயிறு தான் இருக்கும், இந்த கிழமையில போலாமானா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க போய் குலதெய்வ வழிபாடு பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இல்ல என்னால போகவே முடியல அப்படின்னு சில பேத்துக்கு இருக்கும், உடல்நிலை காரணமா இருக்கலாம், இல்ல வந்துட்டு வெளிநாடுகள்ல வசிக்கக்கூடியவர்களா இருக்கலாம். இந்த மாதிரி அந்த ஆக்சசபிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கவங்க என்ன பண்ணலாம்? உங்க வீட்டுல பூஜை அறை இருக்கும் இல்லைங்களா? அந்த பூஜை அறையில நீங்க சாமி வச்சிருக்க இடத்துக்கு பக்கத்துல கீழே ஒரு ஸ்கொயர் ஷேப்ல வந்துட்டு நல்ல தண்ணியை ஊத்தி கழுவிட்டு அதுல மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதுல வந்துட்டு கோலம், தாமரை பூ கோலம் போடுறது ரொம்பவே உசித்தமான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது நீங்க வந்துட்டு கோலம் அந்த இடத்துல வரைஞ்சிக்கிட்டு நிற சொம்பு தண்ணி, சரிங்களா, நிற சொம்பு தண்ணியை வந்து அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் பொட்டு வச்சு அந்த நிற சொம்பு பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கோங்கல்ல, அதை நீங்க குலதெய்வமா நினைச்சு அதுக்கு வழிபாடு பண்ணலாம். அப்ப நீங்க அதுக்கு கட்டாயம் விளக்கேத்தி இருக்கணும், ரொம்பவே முக்கியம். விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். ஆண் தெய்வமா இருந்தா. பெண் தெய்வமா இருந்தா பசுநெய்யில வந்துட்டு தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஏத்தி அந்த நிற சொம்பு வச்சு நீங்க வழிபாடு பண்ணினாலே போதுமானது. நான் யாருக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை, உண்மையிலுமே என்னால குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு ஆக்சசபிலிட்டி இருக்கு, அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு முறைனாச்சும் உங்களால போக முடியும்னா தயவு செஞ்சு அந்த எல்லையை போய் மிதிச்சிருங்க அப்படின்னு தான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.